எழுத்தாளர் செங்கொடி தியாகராயா கல்லூரி தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வரும் இவர் கடலூர் மாவட்டம் திருவாமூரில் பிறந்தவர். பல்வேறு ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியுள்ளார். வகுப்பறை சமத்துவத்தை ஊக்குவிக்கும் கல்லூரி பேராசிரியருக்கான 2021ஆம் ஆண்டின் நிகரி சமத்துவ ஆசிரியர் விருதை பெற்றிருக்கும் எழுத்தாளர் இரா. செங்கொடி அவர்களின் ஈழத்தமிழரின் புலம்பெயர் இலக்கியம் என்ற அல்புனைவு நூலுக்கான இரா. நாகசுந்தரம் நினைவு விருது வழங்குவதில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் பெருமிதம் கொள்கிறது.